ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வாரம் நீ கொடுக்கும் வரத்தை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சவால் விட்டு சொல்கிறேன், நீ வெறுத்து விட்டு போனவர்களை பற்றித்தானே இவ்வளவு காலமாக என்னிடம் நீ சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் இருந்து கொண்டிருந்தாய். என்னத்தான் நான் என் பக்கம் நியாயத்தையும் நீதியையும் அங்கு முயற்சி செய்து முயற்சி செய்து அங்கு நிரூபிக்கும் முற்பட்டாலும் இறுதியில் தோல்வி மட்டும்தானே வந்து சேருகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த தோல்விகளுக்குத்தான் நான் இவ்வளவு போராட்டம் அடைந்தேனோ என்று நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் நிறுத்திவிட்டு போனவரை உன்னை தேடி வந்து பேசப்போகும் நிலையை நான் உருவாக்கி விட்டேன். நல்லதொரு காலத்திற்கு உன்னை எடுத்துச் செல்ல இந்த varahi வந்திருக்கும் போது உன் மனதில் இருப்பதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எத்தனை சோகத்திற்கு இடையிலும் இந்த வராகியின் மீது கொண்ட அன்பையும் பக்தியையும் நீ மாறாமல், நம்பிக்கையை இழக்காமல், உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு முழு காரணம் இந்த வராகிதான். எனக்கு என்ன ஆனாலும் இறுதியில் வெற்றி என் கிரீடத்தை சுட்டுவதற்கு சூட்டுவதற்கு தான் இப்படி போராட்டத்தை நடத்தி நடத்தி எனக்கு உண்மையை புரிய வைப்பதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மட்டும் நீ நினைத்துக்கொள். உன் நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகாது. எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும், கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீ இறுதியில் வெற்றி பெற வேண்டும் என்று தான் நான் இப்பொழுது உனக்கான ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டிருக்கின்ற உன் மனதில் இருப்பதைத்தான் என்னிடத்தில் சொல்லிவிட்டாகி அதன் பிறகும் எதற்காக இங்கு சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதில் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்ற காரியத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை செய்து தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என் குழந்தையே. போராட்டம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆக வேண்டுமோ? ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன் என்று உன்னையே நீ வருத்தி கொண்டாய். ஆனால் அத்தனை காலத்திற்கு இடையே இந்த varahi உனக்காக கொண்டு வந்திருப்பதை மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உனக்காக ஒருவர் உன்னை தேடி வரும் பொழுது நீ இதற்கு வேண்டாம் என்று தள்ளிக்கொண்டே போகிறாய். யார் ஒருவருக்காக என் குழந்தைகள் காத்து கொண்டிருந்தார்களோ, யார் ஒருவர் வந்தே ஆக வேண்டும் என்று இங்கு நினைத்து கொண்டிருந்தார்களோ, அவர்களை உன்னிடத்தில் வந்து சேர்ந்து உனக்கான நல்லதொரு பயணத்தை தருவதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காகவும் உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டிருக்காது. நீ சொல்லும் செயலும் நீ ஒரு சேர என்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கின்றது. பல தினமும் என்னை பற்றி மட்டும்தானே நீ தியானத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி தியானத்தில் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் நான் விட்டு விடுவேனோ என்று மட்டும் நீ நினைத்து கொள்ள வேண்டாம்.
உன் வயிறார்க்கும் எண்ணம் தீயில் நீ உறுதியாகும் தெளிவாகவும் இருக்கும்போது எதற்காக குழந்தையே உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? அந்த கவலையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. உன் போராட்டத்திற்கு விடை கொடுக்கும், உன் போராட்டத்திற்கு முடிவு கொடுக்கும். இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை சுற்றி சுமந்து கொண்டு நீ யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் போது நான் உன்னை எவ்வளவு உயரத்திற்கு வந்து இந்த வாரம் இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று உன் வாழ்க்கை நினைத்து நீயே குழப்பமடைய வேண்டாம். அந்த குழப்பத்திலும் புதியதொரு முடிவினை தருவதற்கு இந்த வராகியானவள் உனக்கு நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கான முடிவினை உனக்கு பதிலாக எடுத்து கொண்டிருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. சோகத்தோடு வாழ்ந்த என் குழந்தைக்கு அந்த சோதனையிலிருந்து விடுவிக்கு உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த வராகியானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ என் மீது மாறா நம்பிக்கை வைத்திருக்கும் போது உன் வாழ்க்கையை நல்லதொரு பயணத்திற்கு அழைத்துச் சென்று வெற்றியின் விடியலை உனக்கு பரிசாக வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. கவலைப்படும் தருணத்திற்கெல்லாம் இங்கு வேலையே இல்லை. என் குழந்தையே, நினைத்து கொண்ட போது உன் நான் உனக்கான தருணத்தில் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்று நினைப்பதை விட யார் உனக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் நீ தெளிவாக இரு. யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை மாறுமோ மாறாதோ என்று நினைத்தாயோ அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ற உன் வாழ்க்கையை மாற்றி நான் உனக்கு இந்த இடத்தில் தான் வெற்றியை வைத்திருக்கின்றேன் என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனம் இன்னும் தளராது, நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனம் கலங்காது. எவ்வளவு கனகத்திற்கும் இடையிலும் இந்த தாய் உனக்காக காத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்து மறுத்து விடாதே. என் குழந்தையே, இது வேண்டும் என்று சொல்லிவிட்டாய். ஆனால் இந்த வராகியானவள் நம்மை கண்டு கொள்ளவில்லை. எத்தனை தடவைத்தான் கண்ணீர் வடிப்பது, எத்தனை தடவைத்தான் என் வாழ்க்கை எனக்கு வெறுத்து போவது என்று நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையின் லட்சியத்தில் நான் உனக்கு உன்னோடு சேர்ந்து உன் கருத்தை பற்றி இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ கண் கலங்கை விஷயத்திற்கு விடை கொடுக்கும் தருணமாக இந்த varahi வந்திருக்கும் போது நீ எதற்காக உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? என்ன நடந்தாலும் சரி, எனக்காக யார் ஒருவர் வருவார்கள் என்பதை தாண்டி என்ன நடந்தாலும் என் குழந்தை, என் தாய் எனக்காக வந்து கொண்டிருக்கின்றாய். அவள் மடியில் இருக்கும் என் குழந்தையாக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் மட்டும் நம்பிக்கை கொள். எவ்வளவு பெரிய சோகமாக இருந்தாலும் நான் உனக்குள்ளே இருந்து உன்னை ஒழித்து ஒழித்து கொண்டு இருக்கும்போது ஒளியின் உருவமாக வந்து இந்த வராகியானவள் உன்னை காத்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமும் பதற்றமும் அடைய வேண்டாம். சோகமும் சோகத்திற்குள்ளும் கடந்து கிடந்து உன் வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். முடிகின்ற விஷயத்தை புதியதொரு தொடக்கமாக வைத்து புத்தம் புதிய விடியலாக தருவதுதானே இந்த வராகியின் வேலை. என் பொறுப்பில் இருந்தும் என் கடமையில் இருந்தும் ஒரு பொழுதும் நான் விட்டு விலகுவதே இல்லை. நீ உண்மையாக நேசிக்கின்றாய், உண்மையாக என்னை தியானிக்கின்றாய். அப்படி இருக்கும் என் குழந்தைக்கு உனக்கு நான் வெற்றியின் சின்னத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை முழுமை பெறத்தான் போகிறது. எதை நோக்கி நீ பயணம் இரு செய்து கொண்டிருக்கிறாயோ, இது வேண்டும் அது வேண்டும் என்பதை என் குழந்தைகள் எப்பொழுதுமே என்னிடம் சொன்னது இல்லை. எனக்கு இது தேவை என்பது எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும் அல்லவா அம்மா? அப்படி இருக்கும்போது எனக்கு தேவையானது எனக்கு நல்லதை விளைவிக்கும் தருணத்தை மட்டும் என் கண்ணீர் காட்ட என்னை வழிநடத்தி கொள்ள எனக்கு வெற்றி மட்டும் தருமா என்று நீ நினைக்கின்றாய். இப்பொழுது உனக்கு வேண்டியது வேண்டியவாறே கொடுப்பதற்கு இந்த varahi இருக்கும்போது நீ வேண்டாம் என்று தள்ளிவிடாதே. உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த இந்த தாய் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கும் போது உனக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எது நான் மிக பெரும் மாற்றத்தை தருவேன் என்று சொன்னேனோ அந்த மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கு இந்த வராகியானவள் வந்து கொண்டிருக்கின்றேன். நல்ல நிலைமைக்குத்தானே நீ வந்து கொண்டிருக்கின்றாய். தொடர் வெற்றி உன்னை தேடி வரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. உன் சூழ்நிலையில் எல்லாம் உன்னை மனம் பதற்றம் அடையாதே. இந்த வராகியின் நாட்டம் காணும் நேரம் வந்துவிட்டது. யாரும் இல்லை என்ற நிலையை தாண்டி உனக்கானவரை உன்னிடம் வந்து சேரும் நேரத்தையும் காலத்தையும் இந்த வராகியானவள் உருவாக்கி இருக்கும் போது நீ எதற்காக பயப்படும் பயப்பட்டு பதற்றப்பட்டும் வேண்டாம். நான் உனக்கு நல்லதொரு செய்தியை நல்லதொரு விடயமாக தருவதற்கு வந்திருக்கும் போது இந்த தாயே எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. தாமதமாகி கொண்டிருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்வதை விட தாமதமானாலும் தரமான ஒன்றினை தருவதற்கு என் தாய் வந்து கொண்டிருக்கின்றாள். அப்படி இருக்கும்பொழுது நான் எதற்காக மனம் பதற்றம் அடைய வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. நான் உன் வெற்றியின் செயலை தருவதற்கு இந்த தாயை வழிநடந்து கொண்டிருக்கும் போது இந்த தாய் முழுமையாக நம்பி சரணாகதி அடைந்து அதன் பின்பு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் செயலை தான் தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது யார் உன் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ள நல்லதை செய்வதற்கும் நல்லதை கொடுப்பதற்கும் இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பவள் என் தாய் varahi என்பதில் நீ மிக பெரும் வெற்றியை நோக்கி மட்டும் செயல்படுத்தி கொண்டு கலை கலங்கப்பட்ட மனதிற்கும் உன் கவலைப்படும் தருணத்திற்கும் நான் நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கு நல்லதொரு விடியலை வெற்றியின் பயணமாக தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.